ஹரி ஓம். அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ அறம் என்ற தலைப்பில் புலால் மறுத்தல், கொல்லாமை என்ற திருவள்ளுவருடைய அதிகாரங்களையும் சித்தர்களுடைய பாதையில் வரும்போது அறத்தை பேண வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பதிவு செய்யப்படுகின்றது. மனிதனானவன் இறைச்சியை உண்ணும்போது அசைவத்தில் முதலில் பாலே அசைவம்தான். ஏனென்றால் பசுவினுடைய இரத்தம்தான் பாலாக வருகின்றது. அதையும் நாம் தவிர்க்க வேண்டும். உண்மையான வள்ளலார் பக்தர்கள் கண்டிப்பாக பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடுவது கிடையாது. இது ஒரு பேருண்மை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இறைச்சி அசைவம் என்று பார்க்கும்போது மனிதன் முதலில் முட்டையை உண்ணுகின்றான். மீன், கோழி, ஆடு, மாடு, இப்படி நாம் நம்முடைய கூடவே இருக்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளான அத்தனையும் அவன் உண்ணுவதற்கு தயங்குவது கிடையாது. முதலில் முட்டை என்று எடுத்துக்கொள்வோம். முட்டையை சாப்பிடும்போது அதில் உள்ள சத்து என்று சாப்பிடுகிறானே, அதில் சற்று உற்று நோக்க வேண்டும். முட்டை என்பது ஒரு உயிரணு, ஒரு உயிர் ஜனிக்கக்கூடிய ஒரு உயிர். அந்த உயிரை சாப்பிடுவது நம்ம உயிரை காப்பாற்றுமான்னு முதல்ல கேள்வியை நம்மளுக்குள்ளேயே கேட்கணும். இப்போ இந்த முட்டையை சாப்பிட்றதுனால நன்மைகள் என்பது மிகவும் தவறான கருத்து. ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த முட்டையை சாப்பிடும்போது ஏதோ ஒரு சக்தி கிடைச்சத மாதிரி ஒரு பிரம்ம ஏற்படும். அது அறவே பொய்யானது. அவ்வாறு சாப்பிடுபவர்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபெர்டிலிட்டி, அதாவது கருத்தரிக்க முடியாத தன்மை, குழந்தையின்மை, இது போன்ற நோய்கள் கண்டிப்பாக வரும். ஏனென்றால் வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நாம் மற்ற உயிரினத்தினுடைய முட்டையை சாப்பிடும்போது நமக்குண்டான உயிரணுவை நமக்கு மேலே உள்ள சில சக்திகள் சாப்பிட்டு விடும், உண்டு விடும். அது இதற்கு ப்ரூஃப் கிடையாது. நமக்கு மேலே சப்டல் லெவலில் பல ஃபோர்ஸுகள் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கு, பல தீய சக்திகள் விளையாடிட்டு இருக்கு. அது சாப்பிட்டுட்டு போயிடும். அப்போ முதல்ல ஒரு குழந்தையின்மைன்ற நோய் போகணும் அப்படின்னா அவன் சைவமாக இருந்தால் மட்டும்தான். இல்லைன்னா அந்த ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வந்து இதனுடைய திடீர் மாற்றம், இந்த வினை கர்மா தொடரும். அப்போ இல்லை எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் முட்டை சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு குழந்த பிறந்ததுன்றதெல்லாம் ஒரு பொய்யான இது. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் கதை ஓடும்.
அப்போ இதை முதல்ல தவிர்க்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோழி. இப்போ கோழி சேவல் அப்படின்றதெல்லாம் என்ன அப்படின்னா, சேவல் என்பது முருகப்பெருமானுடைய வாகனம். அப்போ இந்த சேவல் கோழி இதெல்லாம் ஒரு விவசாய நிலத்தை ஒட்டி வாழக்கூடிய ஒரு ஜீவராசி. அதை நம்ம பேணி பாதுகாக்கணும். நமக்கு தான் இறைவன் அதுக்கு நம்ம கூட வளர்க்குறதுக்கு தான் அதை நம்ம கொடுத்துருக்கான். அப்போ அந்த ஜீவராசிகள்லாம் விவசாயத்தை சம்மந்தப்பட்ட புழு பூச்சிகளை, பூச்சிக்கொல்லி தேவைப்படாது. இந்த மாதிரி பூச்சிகளை சாப்பிட்றதுனால விவசாயத்துக்கு பூச்சிக்கொல்லி தேவைப்படாது. தேவையில்லாத பூச்சி புழுக்கள் சாப்பிட்றது, தானியங்களை சாப்பிட்றது தான் கோழி இறைச்சி, கோழியுடைய அதனுடைய உணவு. அப்போ நம்ம அந்த தானியத்தை சாப்பிட்ட ஒரு கோழியை சாப்பிட்றது, அதுக்கு நம்ம டைரெக்டாக நம்ம தானியத்தையும் உட்கொள்ளலாம். அதில் தான் பல பல்சஸில் தான் அத்தனை சத்தும் புரதச்சத்துலேருந்து அத்தனையும் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. இப்போ டைரெக்டாக நம்ம தானியங்களை உட்கொள்ளும் போது மட்டும்தான் நமக்கு எனர்ஜி கிடைக்கும். இது சத்தியம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ஆடு. இந்த ஆடு மாடெல்லாம் அன்பாக ஓடி ஆடி விளையாடுறத பார்த்தா அப்படி ஒரு ரம்மியமாக இருக்கும். அதை வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதை உட்கொள்ளுதல் என்பது காலங்காலமாக ஏற்பட்ட ஒரு மனிதனுடைய தன்மை கிடையாது. அதை பேணி பாதுகாக்கணும். அதை நம்ம இயற்கையாக தானே இறக்குறோம். அதை இயற்கையாக என்னைக்காவது இறக்க வச்சுருக்கோமா? ஒரு ஆடோ மாடோ அது கடைக்காலம் வரைக்கும் நம்ம எப்படிக்கு நம்ம குழந்தைங்கள பாதுகாக்கிறோமோ அதேமாரி அதுவும் குழந்த தான். அதையும் பாதுகாத்து கடைக்காலம் வரைக்கும் அதையும் அடக்கம் பண்ணுறவங்க யாரும் கிடையாது. வியாபார நோக்கத்தில் அதை வளர்க்குறாங்க, வியாபார நோக்கத்தில் அதை வெட்டி சாப்பிட்றாங்க. இது முற்றிலும் மிகப்பெரிய பாவ செயல். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பசு அப்படின்றது கோமாதா. அது கோமாதான்றது அத்தனை சுவாமி அதுக்குள்ளே இருக்குது. மகாலட்சுமி அது ஏதாவது நமக்கு துரோகம் பண்ணுதா? தான் ரத்தத்தை பாலாக கொடுக்குது, பால் தயிராக சாப்பிட்றோம், தயிரை வெண்ணெய் எடுத்து வெண்ணெயையும் சாப்பிட்றாங்க, நெய்யாக சாப்பிட்றோம். அதுதான் இறைத்தன்மையே தவிர அந்த டைரெக்டாக அந்த பசுவை போய் சாப்பிட்றதுனால ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மீறி உனக்கு பாவம்தான் வந்து சேரும். அனைவருக்கும் நன்றி. ஹரி ஓம். ஓம் அகத்தீசாய நமக.